வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. சங்கு வந்து பூஜையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சுபிட்சங்களும் எல்லா விதமான எந்த சுபிட்சங்களும் உங்களை தேடி வரும். மகாலட்சுமியோட கடாட்சம் உங்களுக்கு தேடி வரும். எந்த கெட்ட சக்தியும் உள்ளே வராது. பூஜை பண்ணும்போது எந்த சக்தியும் உள்ளே வராது. சில பேர் வந்து கலசம் வைப்பாங்க. கலசம் வச்சாங்கன்னா தண்ணி வச்சு கோமையை வச்சு கலசத்தில் வச்சு அது மேலே சில ஐட்டங்கள், வாசனை ஐட்டங்கள், கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் போட்டு சில வாசனை ஐட்டங்கள்லாம் போட்டு அது மேலே தேங்காய் வைப்பாங்க. அமாவாசையோ இல்லை பௌர்ணமியோ அதை ரெகுலராக மாற்றினே வந்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து பக்காவாக வேலை செய்யும். ஸோ பூஜை பண்ணும்போது உங்களுக்கு அந்த தெய்வம் வந்து உங்களுடைய உங்களை பார்க்கணும், உங்களுடைய இது பண்ணிக்கணும், உங்களுடைய வேண்டுதலை வந்து கேட்கணும். அந்த மாதிரி பண்ணணும்னா கலசம் வைக்கிறதும் சங்கு வைக்கிறதும் ரொம்ப பெஸ்ட்டு. ஆக்சுவலாக மயில் தொகை வைக்கிறது, தர்பை வைக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயங்கள். இது இல்லாமல் சில பேர் என்னவாங்க, காமாட்சி விளக்குகளா அடியில் வந்து